இது பேப்பர் மில் சாலை, அப்பர் கிரஸ்ட் ஒரு துணிக்கடை வாசலில் தான் நிற்கிறேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இது ஒரு பழமொழி தான். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நமக்கு எப்படி பசி இருக்கிறதோ அது போல நோயும் இருக்கும். இளம் வயதில் நோய் வராது. முதுமையில் ஒரு 40, 50, 60 கடந்துவிட்டால் ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள், நோய் வரும். நான் சொல்லப்போவது என்ன என்றால், அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நோய் உடலுக்கா உயிருக்கா? உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று சொல்வார்கள். அப்போது நோய் உடலுக்குத்தான். வெளி உடலில் வெளி பகுதிக்கா அல்லது உள்ளுக்கா என்று பார்த்தால், வெளியில் ஏற்படக்கூடிய நோய் சரி செய்து விடலாம். கீழே விழுந்து எலும்பு முறிந்து விட்டால் அது சரியாகிவிடும். சிறு சிறு பிரச்சனைகள், காயம் ஏற்பட்டது சரியாகிவிடும். ஆனால் உடலுக்குள் ஏற்படக்கூடிய நோய்தான் நமக்கு கடைசியாக மரணத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். நம் உடலுக்குள் இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய சில விஷயங்கள், ஒன்று நமது இதயம், இரண்டாவது நுரையீரல், மூன்றாவது கிட்னி. மூளை சாவு அரிதுதான். அது தலையில் அடி விழுந்தால்தான் அப்படி நடக்கும். பொதுவாக அது அதிகமாக அது நடக்காது. ஆனால் இந்த மூன்று உடல் உறுப்புகளும் நோய்வாய்ப்பட்டுவிடும், அது தேய்ந்துவிடும், பல பிரச்சனைகளை உண்டாக்கும். அதனால்தான் இந்த நோய் உடலுக்கா உயிருக்கா என்றால் உடலுக்குத்தான். அதுவும் உடலுக்குள் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்குத்தான். நான் சொன்ன இதயம், நுரையீரல், சிறுநீரகம். மற்றதெல்லாம் சரியாகிவிடும் கொஞ்சம் காலம் கடந்தாலும். ஆனால் இந்த மூன்றுக்கும் தான் அறுவை சிகிச்சை தேவைப்படும். அறுவை சிகிச்சை இல்லாமல் செய்வது சில வைத்திய முறைகள் இருக்கிறது. ஆனாலும் அது காலம் கடந்து போய்விடும். புற்றுநோய் அந்த வகையில் அதுவும் அரிதுதான், எல்லோருக்கும் வருவது. இப்பொழுது பலருக்கு அதிகமாக அது வருகிறது. கண்ணெல்லாம், கண்ணில் வரக்கூடிய கண் பார்வை இழப்பு எல்லாம் சரி செய்து விடலாம். அதுக்கு அறுவை சிகிச்சை இருக்கிறது. இந்த மூன்றும் தான் நமக்கு நோய். பொதுவாக 60 வயது கடந்து விட்டால் 70, 80, 90, 100, அந்த 100 வயது கடந்தவர்களும் இருக்கிறார்கள், நோய் இல்லாமல் இருக்கிறார்கள். ராமானுஜர் 120 வயதை வாழ்ந்தார்.
போதி தர்மரோ 150 வரை இருந்தார். அவரை பற்றி எந்த நோயும் நமக்கு தெரியவில்லை. அதனால்தான் அதை பற்றி நோய் உடலுக்கா அல்லது உயிருக்கா என்றால் உயிருக்கு நோய் வராது. அது எல்லாமே 50 புலன்களால் ஆனதுதான். அந்த ஒவ்வொரு புலன்களும் மறையும் பொழுது நமக்கு உயிரே உடலே போய் இறந்துவிடும். அதுதான் அறிகுறி. நம்ம உடல் நோய் வந்து இந்த 5 புலன்களையும் தாக்கும் பொழுது ஒவ்வொரு புலன்களாக அது குறைந்து கடைசியாக மரணத்தை கொண்டு போய் சேர்த்துவிடும். இதுதான் உண்மை. அனுபவத்தால் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தால் சொல்கிறேன். 70 வயதை கடந்து விட்டேன். அதனால்தான் கவனமாக இருக்க வேண்டும். உடலுக்கா நோய், உடலுக்குள்ளா உடலுக்கு வெளியிலா என்றால் உடலுக்குள் தான். அதைத்தான் நாம் அதிகமாக அதை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.